இன்றைக்கி சூரசம்ஹாரம் இல்லைங்களா? சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு வர்ற என்னோட ஐயனுக்கு, என் முருகனுக்கு என் கையால் அவருக்கு பிடிச்ச செவ்வரளி பூவை வாங்கிட்டு வந்து கட்டி நிறைய போட்டு அலங்காரம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். இன்றைக்கி சூரசம்ஹாரம் முடிஞ்சோன்னா குளிச்சுட்டு அழகாக அலங்காரம் பண்ணி எல்லா விளக்கையுமே ஏற்றி வச்சு அந்த விளக்கு ஜோதியில் முருகனை பார்த்தா ரொம்ப அழகாக இருப்பார். அழகாக ஒரு மூணு அபிஷேகம் பண்ணி அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு நெய்வேத்தியம், அவருக்கு பிடிச்ச நெய்வேத்தியம் படைச்சு எல்லா விளக்கையுமே ஏற்றி வச்சு மன நிறைவாக இன்னைக்கு ஆறாவது நாள் பூஜை மன நிறைவாக முடிஞ்சிருச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. முருகப்பெருமானுக்கு கோடான கோடி நன்றிகள். அப்புறம் வந்துட்டு இந்த கலசம் வச்சுருக்கவங்க கலசத்தை எப்படி வந்துட்டு நம்ம அதை வந்து விசர்ஜனம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நீங்கள் அந்த கலசத்தை என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, அதுக்கு மேலே தேங்காய் வச்சுருக்கீங்கல்ல, அதை வந்து நீங்கள் எதாவது ஸ்வீட் பண்ணுறதுக்கு வச்சுக்கோங்க, நான்வெஜ்ஜுக்கு யூஸ் பண்ணிடாதீங்க. அப்புறம் உள்ளே இருக்கிற தண்ணியை வந்து வீடெல்லாம் தெளித்து விடுங்க. மீதம் இருக்கக்கூடிய செ தண்ணியை வந்து உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு மரங்களுக்கு நீங்கள் ஊற்றிடலாம். அப்புறம் உள்ளே ஒரு லெமன் போட்டிருப்பீங்கல்ல, அந்த லெமனை எடுத்து உங்களோட வீட்டு வாசலில் கட்டி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் உள்ளே வந்து நீங்கள் காயின் இதெல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அந்த காயின் எடுத்து உங்களோட சேவிங்ஸ் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் போட்டு வச்சிடலாம். அப்புறம் சிலர் வந்து கலசத்து மேலே முப்புரி நூல் சுற்றி இருப்பாங்க இல்லைங்களா, அதை எடுத்து வந்து நீங்கள் பூ பூஜை திங்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு அந்த பூக்கள் காஞ்ச பூக்கள்லாம் வந்து போட்டு வச்சுருப்பீங்களா, அந்த குப்பைகளோட சேர்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த தர்பே புல் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, தர்பே புல் சிலர்லாம் வந்துட்டு அந்த கலசத்து மேலே தர்பே புல் வச்சுருப்பாங்க. அந்த தர்பே புல்லை எடுத்துட்டு நீங்கள் சாமி ரூமில் வந்து நீங்கள் வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து கலசம் வைக்கிறது, அதாவது கலசம் வைக்கிறதுக்கு கீழே தட்டு போட்டு மேலே பச்சரிசி போட்டிருப்பீங்களா, அந்த பச்சரிசியில் நீங்கள் வந்து சக்கரை பொங்கல் செய்து முருகப்பெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக படைச்சிட்டு திரும்ப அதை எடுத்து நீங்கள் வந்து வீட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்துட்டு அந்த நெய்வேத்தியத்தை நீங்கள் படைக்கலாம். இந்த மாதிரி தான் வந்துட்டு கலச கலசத்தை நீங்கள், அதாவது முருகன் வழிபாட்டில் நீங்கள் கலசம் வச்சுருந்தீங்கன்னா கலசத்தை இப்படி தான் வந்து விசர்ஜனம் பண்ணணும். அப்புறம் கையில் காப்பு கட்டியிருக்கோம் இல்லைங்களா, அந்த காப்பை வந்து நீங்கள் எடுத்து நாளைக்கு வேணாலும் நீங்கள் அந்த விரதம் முடிஞ்சோடனே நாளைக்கும் கலட்டிடலாம், இல்லை மூணாவது நாள் அஞ்சாவது நாள் கணக்கில் வச்சு அதை கலட்டி நீங்கள் வந்து ஒரு மரத்தில் கட்டிடலாம், கோயில் மரத்தில் கட்டிடலாம். இல்லைன்னா நீங்கள் வந்து சுவாமியோட காஞ்ச பூக்கள் போட்டு வைக்கக்கூடிய அந்த வேஸ்ட்லையும் வந்துட்டு நீங்கள் அதை சேர்த்துடலாம். இந்த கந்தசஷ்டி விரதம் இருக்கிற அனைவருக்குமே நீங்கள் என்னென்ன வேண்டுதல் நீங்கள் கேட்டீங்களோ முருகப்பெருமான்கிட்ட கண்டிப்பாக முருகப்பெருமான் உங்களுக்கு அதை செய்வார். முழு நம்பிக்கையோடு இருங்க, கண்டிப்பாக சீக்கிரமாகவே உங்களோட வேண்டுதல் நடக்கும். இன்றைக்கி ஆறாவது நாள் சூரசம்ஹார பூஜை நீங்கள் எப்படி பண்ணீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு ஓம் சரவண பவ அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.